இன்றைக்கி நம்ம வந்து தியானிக்க போகிற வேத பகுதி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சங்கீதம் நூற்றி மூன்று வசனம் பத்து. ஸோ அவர் நம்முடைய பாவங்களுக்கு தக்கதாக நமக்கு செய்யாமலும் நம்முடைய அக்கிரமங்களுக்கு தக்கதாக நமக்கு சரி கட்டாமலும் இருக்கிறார். நம்முடைய பாவங்களுக்கு தக்கதாக அவர் நம்மளை தண்டிச்சிருந்தார் அப்படின்னா அந்த உலகத்துல பூமியில ஒரு மனுஷன் கூட உயிரோட இருந்திருக்க முடியாது. நம்ம மேல அவர் மிகுந்த இரக்கம் உள்ளவரும், மிகுந்த கிருபை உள்ளவரும், மிகுந்த உருக்கமுள்ள தேவனா இருக்கிறார் அப்படின்ட்டு வேதத்துல சொல்லியிருக்கு. ஸோ அப்படி இருந்தனால தான் அவர் நம்மளை ரட்சிக்கிறதுக்காக ரட்சகராக அந்த பூமியில வாழ்ந்தார். அது மாத்திரம் இல்லை, நம்முடைய பாவங்களுக்காக அவர் வந்து என்ன பண்ணியிருக்காரு, அடிக்கப்பட்டிருக்காரு, நொறுக்கப்பட்டிருக்காரு, நிந்திக்கப்பட்டிருக்காரு. நம்முடைய சாபங்களை, நம்முடைய பாவங்கள் எல்லாத்தையும் அவரே ஏற்றுக்கொண்டு சிலுவையில தன்னையே பலியா ஒப்பு கொடுத்து அவர் நமக்காக உயிர் தெழவும் செய்திருக்கார். ஒருவனும் கெட்டு போகாம எல்லாரும் நித்திய ஜீவனை அடையணும் அப்படிங்கிறது தான் தேவனுடைய சித்தம். ஸோ அப்போ எல்லாரும் மனம் திரும்பணும் அப்படிங்கிறதுக்காக தான் அவர் என்ன பண்றாரு, நம்முடைய அக்கிரமங்களுக்காக நம்முடைய பாவங்களுக்காக அவர் வந்து சரிக்கு சரி கெட்டாம அவர் மிகுந்த கிருபை உள்ள தேவனா பொறுமையோட அவர் இருக்கிறார். ஆமென்.